ஏன்னா இந்த கண்டகச்சனியிலிருந்து கொஞ்சம் நீங்கள் ரிலீஸ் ஆகி வெளியில் வர போகிறீங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் வராரு. அப்படி வரக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் இது உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்களா. அதனால் கண்டகச்சனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த திருமண தடைகள் எல்லாம் நிறையா கன்னி ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு இருந்திருக்கும். அதாவது நீங்கள் பார்க்குற நேரம் அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும், உங்களுக்கு தாமதமாகும். ரெண்டாவது கல்யாணம் ஆயிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கே பார்த்தா ஏகப்பட்ட சண்டை, குழப்பம், பிரச்சனை. சிலருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கேள்விக்குற மாதிரி இந்த மாதிரி வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டது. ஏன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஏழாம் இடம்னா கலஸ்திரஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானத்தில் சனி பகவான் உட்காந்துருக்கிறார் இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வக்கரமாகும்போது வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா. அப்படி பார்த்தா என் குடும்பத்தில் எப்போ கஷ்டம் தீரும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள் தீரும். எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கண்டிப்பாக முடியும். கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பண விஷயத்துலேயோ, கொடுக்கல் வாங்கல் ரீதியிலையோ, ரெண்டாவது தேவையில்லாத ஒரு விஷயத்தில் தலையிடுறதோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காரும்போது கொஞ்சம் கடன் படக்கூடிய நேரமோ, ரெண்டாவது குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத ஒரு சிக்கலோ, இந்த மாதிரி சின்ன சின்ன தேவையில்லாதெல்லாம் ஒரு வைரஸ் மாதிரி உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் பத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா. பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். இப்போ இந்த ஜூலை மாதத்தினுடைய பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பிறக்கப்படுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த உடைய கரெக்டாக ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது ஏதாவது பாதகமான பலன்களை இதை கொடுத்துட போகிறாரா அப்படின்றத தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி, கன்னி ராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். கல்விக்கே அதிபதி புதன் பகவான். அப்போ கல்விக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல இந்த மாதம் வர்றது அற்புதமான ஒரு நேரம். உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் வந்து இப்போ பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடக ராசியில் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் சொல்கிறது வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் தான் வீட்டுக்கு அதிபதி போய் உட்காரக்கூடிய காலகட்டத்தில் அதாவது உங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது.
நூறு சதவீதம் இந்த மாதத்தில் கல்வியில் மாற்றம், தொழிலில் மாற்றம், குடுக்கல் வாங்கலில் மாற்றங்கள். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா அயல்நாட்டு யோகம், வெளிநாடு போகக்கூடிய யோகம். ரெண்டாவது இருக்கிற இடத்துலையே சொந்த மண்ணு மன வீடு வாசல் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம் இந்த நேரம். ஏன்னா அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வேற ஆல்ரெடி கண்டகச்சனி நடந்துகிட்டு இருக்குதுன்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கண்டகச்சனி நடக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் பாதகமாக இருந்தது. இந்த ஒரு மூணு நாலு மாசமாவே ஒரு சிலருக்கு வந்து சாதகமாக இருந்தது, ஒரு சிலருக்கு பாதகமாக இருந்தது. ஏன்னா கண்டகச்சனி இல்லையா, அதனால சில குழப்பங்கள் கொடுத்துருப்பாரு. ஆனால் இந்த சனி வந்து இப்போ வக்ரமாகிறாரு. எப்பயுமே ஒரு கிரகம் முன்னாடி வரும்போது நமக்கு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா வக்கரம் அடையும் போது கெட்ட பலன்கள் கொடு கொடுப்பார், அப்படி ஆப்போசிட் பலனாக கொடுப்பார். ஏன்னா இந்த கண்டகச்சனியிலிருந்து கொஞ்சம் நீங்கள் ரிலீஸ் ஆகி வெளியில் வர போகிறீங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் வராரு. அப்படி வரக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் இது உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்களா. அதனால கண்டகச்சனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த திருமண தடைகள் எல்லாம் நிறையா கன்னி ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு இருந்திருக்கும். அதாவது நீங்கள் பார்க்குற நேரம் அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும், உங்களுக்கு தாமதமாகும். ரெண்டாவது கல்யாணம் ஆயிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கே பார்த்தா ஏகப்பட்ட சண்டை, குழப்பம், பிரச்சனை. சிலருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கேள்விக்குற மாதிரி இந்த மாதிரி வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டது. ஏன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஏழாம் இடம்னா கலஸ்திரஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானத்தில் சனி பகவான் உட்காந்துருக்கிறார் இல்லையா. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வக்கரமாகும் போது வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா. அப்படி பார்த்தா என் குடும்பத்தில் எப்போ கஷ்டம் தீரும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள் தீரும். எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கண்டிப்பாக முடியும். கிட்டத்தட்ட இது நீங்கள் பயன்படுத்திக்கிடணும். காற்று உள்ள போது தூத்திக்கணுன்ற மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன மாதிரி இந்த அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறார். அதனால் ஏதாவது நீங்கள் புதுசாக ஒன்று பண்ணணும், ஆரம்பிக்கணும், செய்யணும்னா கையில் காசுலாம் கூட கடன் பட்டாவது செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ந்து போயிடும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது, உங்கள் ராசிக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது இப்போ நல்லது தான். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பதினெட்டாம் தேதி வக்கரமாகிறாரு பார்த்தீங்களா. அந்த வக்கரம் அடையும் போது உங்களுக்கு அதே பதினொன்றாவது இடத்துல தான் இருக்கிறார், லாபஸ்தானத்தில். எப்படி பார்த்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுக்க போகிறார், இதில் மாற்றம் கிடையாது. அதே மாதிரி சுக்கிர பகவானும் சலிச்சவர் இல்லை. ஒரு ஜாதகருக்கு அதாவது வசதி வாய்ப்பு எப்படி இருக்கணும், வண்டி வாகனம் எப்போ வாங்கணும், தொழில் எப்போ ஆரம்பிக்கணும், வீடு வாசல் எப்போ கட்டணும், மொத்தத்தில் நாலு காசு எப்போ வீட்டில் மிச்சம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது.
ஏன்னா வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் எங்கே நாலு காசு இருக்குமோ தொலாவர காலத்தில் இருந்தீங்க. ஆனால் இப்போ அந்த ஒரு சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கிறார், பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மாதம் இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே, இந்த ஜூலை இருபத்தி ஆறு வரைக்குமே உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். அதனால் இருபத்தாறு வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு செல்வங்கள் உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? இருபத்தாறு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ பார்த்தா தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அப்போ தொழில் ரீதியான மாற்றங்கள் உங்களுக்கு கொடுப்பார். எப்படி பார்த்தாலும் சுக்கிரன் உட்கார்ந்த இடமும் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கிறார், நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். செவ்வாய் அப்படின்றது உறவுகள் யார் வகையிலாவது சின்ன சின்ன மன சங்கடங்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் போய் உங்களுக்கு சிம்ம ராசியில் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தா கொஞ்சம் அதாவது உறவுகளுக்குள்ளார கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பண விஷயத்துலேயோ கொடுக்கல் வாங்கல் ரீதியிலையோ ரெண்டாவது தேவையில்லாத ஒரு விஷயத்தில் தலையிடுறதோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காரும்போது கொஞ்சம் கடன் படக்கூடிய நேரமோ, ரெண்டாவது குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத ஒரு சிக்கலோ, இந்த மாதிரி சின்ன சின்ன தேவையில்லாதெல்லாம் ஒரு வைரஸ் மாதிரி உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் பத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா? பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தொழிலில் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு அவ்வளவு நம்ம வந்து கமிட்மெண்ட் குறைச்சிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லது. ஏன்னா குரு பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மந்தமாகவே போகும். அதனால் கொஞ்சம் கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து சூரியன் பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? மாத கிரகம்னு சொல்லக்கூடியவர் சூரியன் தான். ஒவ்வொரு மாதமும் எந்த அடிப்படையில் பார்க்குறோன்னா சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரியனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதம் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழில் நிறைய மாற்றங்கள் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஜூலை பதினேழாம் தேதி வரைக்குமே சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருப்பார். ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு தான் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்படி வரக்கூடிய நேரம் இப்போ ஏதாவது சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ, புதுப்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கோ, ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கோ, ஏதாவது இந்த மாதிரி தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட ஏற்பாடுகள், ஒரு உதாரணம் வெளிநாடுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், இல்லை அதாவது நான் இங்கிருந்தே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த ஜூலை பதினேழு தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பதினேழு தேதி வரைக்கும் ஆல்ரெடி செய்துக்கிட்டு இருக்கிற தொழிலாளர்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? மாற்றங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். எது எப்படியோ மொத்தத்தில் சனி இந்த வக்ரம் ஆகிறது கன்னி ராசிக்காருக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குதுங்க. சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்காக வேண்டி வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்க.
ஆனால் இதுக்கு மேலே மற்றவங்க உங்களுக்காக வேண்டி கண்டிப்பாக வேலை செய்ய போகிறாங்க. அந்த ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நாலு காசு நிற்கும். ஓரளவுக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். தொழில் மாற்றங்கள் ஏற்படும். மெயினாக திருமண மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதம் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம், அதாவது வாழ்வாதாரம், வளர்ச்சி, இது மூணுமே டாப்பில் இருக்க போகுதுங்க. சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் எது நல்லா இருக்குது, எப்படி இருக்குன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா பொது பலனில் நல்லா இருந்து உங்கள் சுய ஜாதகம் நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கு எந்த ஆலயத்துக்கு போனால் நமக்கு அதுக்கு உண்டான பலன்களை கொடுப்பாரு. அதுக்கு நமக்கு எப்போ அது எந்த தேதிக்கு மேலே நல்லா இருக்கும் அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இதில் கொடுக்குறேன். ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.